இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஏசாயா நாற்பத்தொன்னு பதிமூணு. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். இங்கு கர்த்தர் மீண்டும் தம்முடைய ஜனத்தை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். வேதத்தில் அநேக இடங்களிலே கர்த்தர் பயப்படாதே என்று நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறார். கடந்த ஒரு சில தினங்களாக ஏன் பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்பதை குறித்து உங்களோடு தியானித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மீண்டும் இந்த பயப்படாதேன்னு ஏன் கர்த்தர் சொல்கிறார் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வசனம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறபடினால் நம்மளை பார்த்து பயப்படாதே என்று சொல்ல விரும்புகிறார். கர்த்தர் துணை நிற்பது போல வேறு ஒருவரும் துணை நிற்க முடியாது. கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. எல்லா நேரங்களிலும் நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த வசனம் சொல்கிறது, நமது வலது கையை பிடித்து சொல்கிறாராம், பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறார், உங்களுக்காக இருக்கிறார், உங்களுக்கு எதிராக இல்லை, உங்களுக்காக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது யார் உங்களுக்கு எதிராக நிற்க முடியும்? ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு துணை இருக்கிறேன். எங்கெங்கெல்லாம் கர்த்தருடைய துணை வேணுமோ எல்லா பகுதிகளிலும் கர்த்தர் துணை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு நீர் துணை நிற்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. எங்களுக்கு நீர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறீர். ஆகவே எங்களை பார்த்து பயப்படாதேன்னு சொல்றதுக்காக நன்றி. யாருக்கெல்லாம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் உதவி வேணுமோ இயேசுவின் நாமத்தினாலே உதவிகள் இறங்கி வருவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதியும், அவங்களை பலப்படுத்தும், அவங்களை உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். ஆமென்.